கந்தரநுபூதி பாடல் 84. மிகவுங் கொடியேன் விதி குன்றிட வந்திகமும் பரமும் பெறவன்றிசைவாய் சுகமுஞ் சுகமுந் தொடர்வேல் கொடுமுச் சகமுந் தணிகாத்தருள் சண்முகனே. மிகவும் கொடியேன் விதி குன்றிட வந்து, நான் மிகக் கொடியவன், பாவிகளிலேயே பாவியானவன், என் விதி முடிந்து அழியும்படி இகமும் பரமும் பெறவென்று இசைவாய். இவ்வுலக வாழ்விலும் மறு உலக வாழ்விலும் நல்ல பலன் பெற்று வாழும்படி அருள்வாயாக. சுகமும் சுகமும் தொடர்வேல் கொடுமுச், உண்மையான சுகமும் ஆனந்தமும் உன் வேலினை தொடர்ந்து தொழுவதே. சகமும் தணிகா அருள் சண்முகனே. அந்த அருளை தருவாய் சகல சுகங்களையும் அளிப்பவனே, தணிகாசலம் வாழும் சண்முகனே. நான் மிக பெரும் பாவியாக இருந்தாலும் என் கர்ம பலன்கள் அனைத்தும் அழிந்து விதி முடிந்தாலும் இவ்வுலகிலும் மறு உலகிலும் நல்ல பலன் பெறும்படி அருள் செய்ய வேண்டும். உண்மையான சுகமும் ஆனந்தமும் உன் வேலினால் மட்டுமே அமையும். அந்த அருளை தருவாய். அதை தொழும் பெரும் பாக்கியத்தை எனக்கு அருள்வாயா முருகப்பெருமானே, தணிகாசலத்து உறையும் சண்முகனே.